ஜப்பான் நாட்டின் தலைநகர் எது? டோக்கியோ. ஹோமியோபதி மருத்துவம் பிறப்பிடம் எது? ஜெர்மன். இந்தியாவின் மான்செஸ்டர் எது? மும்பை. காகமே இல்லாத நாடு எது? நியூசிலாந்து. வால் நட்சத்திரத்தின் மறுபெயர் என்ன? எல்னோ. புவி நாள் என்பது எது? ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. இந்தியாவில் விமானம் பயணம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. நேபாளத்தின் தலைநகர் எது? காத்மாண்டு. கம்ப்யூட்டர் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? Charles Babbage. சீன பெருஞ்சுவர் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது? மூன்றாம் நூற்றாண்டு. உலகில் தோன்றிய முதல் உயிரினம் எது? அமீபா. ஜாலியன் வாலாபாக்கில் இறந்தவர் எத்தனை பேர்? முன்னூற்றி எழுபத்தி ஒம்பது. மூன்றாவது வட்டமேஜை மாநாடு எந்த ஆண்டு நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. கல்கத்தாவிலிருந்து டெல்லி தலைநகரம் மாற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. வ உ சி எழுதிய நூலின் பெயர் மெய்யறிவு. நேரு எங்கு பிறந்தார்? அலகாபாத்.